கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சிந்தனை, எண்ணம், சிந்தனை ஓட்டமா எண்ண ஓட்டம், ரெண்டும் ஓட்டம் தான். பாட்டெலாம் இருக்கும். சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே, சிவகாமி மகனை சண்முகனை குகனை சிந்தனை செய் மனமே மனமே. மனம்னு ஒன்று இருக்குது நமக்கு. நமக்கு எல்லாரும் என்ன இருக்குது? மனம்னு ஒன்று இருக்குது. சும்மா இருக்கிறதுல அதுலேருந்து ஆசிலேஷன் எண்ணம் வந்து நேர் இருக்குது. சும்மா இருக்கிறதுல அது சும்மா இருக்கிறதுக்கு தான் தியான பயிற்சி அது இதெல்லாம் நிறைய பேர் பண்ணின்னுக்குறாங்க. ஸோ மனம்னு ஒன்று இருக்குது, மனதுலேருந்து எண்ணம்னு ஒன்று எழும்புது. இந்த எண்ணம் தாறுமாறாக அது இஷ்டத்துக்கு போகும். ஒன்று கற்பனையாக இருக்கும், இல்லை படிச்சதெல்லாம் வச்சுன்னு கேள்விகளை எழுப்பி நிற்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஏதாச்சும் ஒன்று சார்ந்து சிந்திக்கும். இது எப்படி, இதுக்கு தீர்வு என்ன கண்டுபிடிக்கலாம், இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னா கடவுள் இருக்குதா இல்லையா, இந்த மனுஷன் இப்படி பேசிக்கிறானே இதெல்லாம் சரிதானா, நம்ம ஒரு பாட்டு பண்ணாக்கா அதுக்கு இன்னொரு அர்த்தம் சொல்கிறானே, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமான்னா அதுக்கு வேறு வேறு அர்த்தம் சொல்கிறானே, அவ்வளோ நல்ல பாட்டு அது அசிங்கப்படுத்திட்டானே, என்ன சிந்தனை? அது பேர் என்ன? சிந்தனை தான். ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது. இப்போ நம்ம அது வர ஒரு கதைலாம் வர சொல்கிறாங்க தானே, அதுக்கு நல்ல மனுஷன் மனுஷனை போன மாதிரி போனோம், ஆபத்தே அங்கே தான். இது எப்படி அசிங்கமான வார்த்தையோட கேவலமாச்சு பேசும்போது நம்ம சொல்லும்போது மற்றவங்களாம் என்ன ஆகிறாங்க, இப்போ அந்த வீடியோ பார்த்த உடனே டென்ஷன் ஆகி உள்ளக்குள்ளே யோசிப்பாங்க, நல்லா இருக்குது இல்லை மனிதன் போன பாதையே. இப்போ எங்கள் அப்பா ஒரு மனுஷன் கக்கூஸ் கழுவுறாக இருந்தார், நானும் என்ன செய்யணும்ப்பா, கக்கூஸ் கழுவணும், சரியா? எங்கள் அப்பா ஒரு பெயிண்ட்டு, நானும் பெயிண்ட் அடிக்கணும். இல்லை எங்கள் அப்பா ஒரு புரோகிதரும், நானும் புரோகிதம் பண்ணணும். இவங்களாம் மனுஷன் இல்லையாப்பா? இல்லை யாரோ ஒருத்தர் பார்த்தாரு, ஆடு மாடு கோழியெல்லாம் பார்த்தாரு, நல்லா இனப்பெருக்கெல்லாம் செய்து வாழுதுன்னு பார்த்தாரு, அதுக்கு புலன்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்து சாப்பிடாம விட்டாரு, நானும் சாப்பிடாம விட்டுடணும், சரியா? இது யார் வாழ்க்கையை வாழ வந்தேன் நான்? இப்போ ஷார்ட் பண்ணி அந்த மனிதன் போன பாதையை மட்டும் கட் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா சிந்திக்கிறாரு. ஆனால் அவர் சிந்தனைக்கு பொருந்தலை, உடனே கோவப்படுறாரு. எவ்வளோ அருமையான ஒரு அற்புதமான ஒரு வரி என்ன பண்ணிட்டார் அவர், அசிங்கப்படுத்திட்டாங்க தோணும் தானே. ஆனால் அதுக்குள்ளே ஆபத்து இருக்குது இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் சிந்திச்சாலும் கூட எனக்குள்ளே இருக்கிற எண்ண ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறா, நான் கற்றுக்கிறது, நான் அனுபவிச்சது, நான் புரிஞ்சுக்கிறதுலேருந்து மட்டும்தான் என்ன வரும், என்னால் சிந்திக்க முடியும். அதுக்கு மேலே இங்கே உட்காந்துங்கிற யாரோ ஒருத்தர் முகத்தை எனக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை அவரை பற்றின பேர் நான் எவ்வளோ நாளும் சிந்திச்சா கண்டுபிடிப்பேன். உட்காந்துன்னு மலைக்கெல்லாம் போய், இமயமலைக்கெல்லாம் போய் ஊசி மணியில் உட்காந்துன்னு தவம் பண்ணுறேன். இந்த அம்மா பேர் என்ன தெரியல, நதியா கொண்ட போட்டுன்னு வந்துக்கிறாங்களே, நதியாவாக தான் இருக்கும். நதியா நதியா நதியா, உடனே ஒரு பாட்டு வரும், நதியா நதியா நைல் நதியான்ட்டு. நேராக அந்த அவங்களை கேட்டு உங்கள் பேர் என்னங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இப்போ நான் சிந்தித்து பார்த்து சிந்தனை மாற்று, சிறுத்தா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. கரெக்ட் தானே? சிந்திச்சு பார்த்து சிறுசாக இருந்தால் திருத்திக்கோன்னா சிந்திக்கணும். ஆனால் சிந்திக்கிறதுக்கு தடம் அமைச்சு குத்தபடி சிந்திக்கிறீங்க. உள்ளேருந்து மனதுலேருந்து எண்ணெய் எழும்புறது என்னமோ எழும்பின்னு தான் இருக்குது. அந்த எண்ண ஓட்டங்களால் நான் என்ன செய்கிறேன், ஒரு தீர்வு நோக்கி நகரவும் செய்கிறேன். தீர்வு நோக்கி நகர்றேன். ஆனால் தீர்வு நோக்கி நகராதபடி ஏற்கனவே தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்குது, அதை நோக்கி நகர்றேன். மாட்டிக்கினாரு ஒருத்தர், கரெக்ட் தானே? முட்டை சாப்பிடக்கூடாது தானே, கறி சாப்பிடக்கூடாது தானே, அமாவாசை பௌர்ணமி இருக்குது தானே, வேழைக்கிழமை வெள்ளிக்கிழமை இருக்குது தானே, நல்ல நாள் கெட்ட நாள் இருக்குது தானே, இருக்குதா இல்லையா? இப்போ சிந்திச்சே இல்லையே பின்னே. இப்போ ஒரு பாட்டு கேட்டோம், சிந்தனை செய் மனமே, யார? சிவகாமி மகனை சண்முகனை குகனை சிந்தனை செய் மனமே. என் புள்ள வந்து இப்போ சிந்திக்கிறான் இந்த பாட்டை கேட்டு. அவன் கேட்குறான், அப்பா முருகருக்கு 2 பொண்டாட்டாச்சு, என் புள்ள பிறக்கலன்ட்டு. சிந்திச்சதுனால கேட்டானா சும்மா கேட்டானா? தீர்வு. அப்போ நீங்கள் என்னதான் சொல்லி கொடுத்து சிந்திக்க சொன்னாலும் கூட என்னதான் சிந்திக்க முடியும்? ஏன் எனக்கு செக்கு மாட்டு சிந்தனை வந்துச்சு. கல்யாண வீட்டுக்கு டிராக்டர் ஓட்டுற கூட்டின்னு வந்து விட்டான்னா அவன் ரோடை சுற்றி சுற்றி வர்றாரு நைட்டெல்லாம். மறுநாள் கல்யாண வீடு வந்துச்சுன்னா வரல. ஏன் வரல? வண்டியை 12 மணி நேரம் ஓட்டினா ஊர் வந்து சேராது, பாதையை பார்த்து ஓட்டினாதான். அப்போ அந்த பாதையை கூட நமக்கு என்ன ஆயிடுதுன்னா அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. இப்படி சிந்திக்கணும், நீ ஒரு ஏழை குடியானவன் ஒரு மாதிரி சிந்திக்கணும், நீ ஒரு பிச்சைக்காரன் நீ ஒரு மாதிரி சிந்திக்கணும், நீ ஜாதியில் மட்டமானவன் இப்படி சிந்திக்கணும். இப்படிலாம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துறானுங்க? அப்போ நீ என்ன தான் பண்ணுவ? தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே உண்மை வேண்டுமே. நல்லா இல்ல பாட்டு. தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே. தன்னை போல பிறரை எண்ணலாமா? எண்ணலாமா? நியாயமா யோசிச்சு பாருங்க. நான் ஒரு ஏழை ஆகிட்டேன், வண்டி ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன், என் புள்ளியும் அப்படி தான் ஓட்டணுமா? இல்லை என் பக்கத்து வீட்டுக்காரனா அப்படி தான் ஓட்டணுமா? தன்னை போல இன்னொன்னுலாம் சொல்லிக் கொடுப்பாங்க. உன்னை மாதிரியே மற்றவங்களையும் நேசி, நீ மற்றவங்களுக்கு எப்படி உன்னை மற்றவங்க மதிப்பாக நடத்தணும்னு நினைக்கிறியோ அப்படி என்ன பண்ணு, மற்றவங்களெல்லாம் மதிப்பாக நடத்து.
உங்களை இன்னும் நீ அது மாதிரி பண்ண முடியும்? எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்த முடியும்? அம்மா என்னை பார்த்துட்டு மகனேன்னு கூப்பிட்றாங்க, மனைவி என்னை பார்த்து மாமா, அத்தான், காதலா காதலி என்னோ ஒரு பேரை சொல்லி பெருசாக ஐயோ டாய் என்னவோ ஸ்டைலெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ பேர் சொல்லி ஏதோ பொண்டாட்டி ஒரு மாதிரி கூப்பிட்றா, பொண்ணு ஒரு மாதிரி கூப்பிட்றா, அக்கா தங்கச்சி வேறு மாதிரி கூப்பிட்றாங்க. எனக்கு கூட பிறந்தவன் என்னை ஒருத்தனை எல்லாரும் ஒரே மாதிரியா நடத்துகிறாங்க? இல்லை, நான் எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்த முடியும்? ஆனால் என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்க இப்போ? ஒரே கன்ஃபியூஷனாக இல்லை. இப்போ நான் சிந்திக்கிறேன்னா இல்லையா? நான் இப்போது என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஏடா கூடமாக சிந்திக்கிறேன் நீ, அப்படிலாம் தப்பாக சிந்திக்கக்கூடாது சொல்லுவாங்களா இல்லையா? அப்பா பிள்ளைய பார்த்துன்னா சொல்லுவார், ஆண்டிக்கு அம்பாரம் கணக்கு எதுக்குடா கேட்பார். அவன் வேற ஆள், அவங்கெல்லாம் என்ன, அவங்க பொறப்பாவே பிறந்ததுலேருந்தே அவங்க ராஜாவே இருக்கிறாங்க. ராஜா பிள்ளை என்ன தான் ராஜா, நம்ம மந்திரி பிள்ளை மந்திரி தான், நம்ம யார்? போர் வீரன் பிள்ளை யார் தான்? நம்ம போர் வீரன் தான். நமக்கு எதுக்குடா கஜானா பற்றியெல்லாம் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? என்னை மதிக்க சொல்லுவாங்களா? இப்போ பித்தியாரை நான் ஒரே மாதிரி மதிக்கணுமா? இல்லை எல்லாரும் என்ன ஒரே மாதிரி மதிப்பாங்களா? நான் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி நடந்துக்க முடியுமா? இடம் பொருள் ஏவல், காலத்துக்கு ஏற்ற மாதிரி, இடத்துக்கு ஏற்ற மாதிரி, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வாழணும். அப்போ நான் சிந்திக்கணும்னு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லை, சிந்திக்க சொல்கிறாங்கல்ல, அப்போ சிந்திக்கிறதுக்கு தடம் அமைச்சிட்டு சிந்திச்சா என்ன வரும்? அதே ஏன் எங்கே தான் போய் நிற்பீங்க நீங்கள்? இப்படி தான் சிந்திக்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சாப்பாடு போட்டு வச்சா ருசியாகுதா இல்லையான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லணுமா, பார்த்தே சொல்லணுமா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வாழைக்காய் வறுவல், சைவ ஃபிஷ்ஷாக அது, சைவ மீன் வறுவல்ன்றா என் பொண்ணு. அப்படியா உண்மையா? பேர் மாற்றி வச்சுட்டு இப்போ சிந்திக்கிறீங்க. உங்கள் வீட்டில் என்ன உடனே சைவ மீன் நீங்கள் என்ன ஆகும் எனக்கு தெரியா கட்டியே, எப்படி சிந்திப்பீங்க? இப்போ சிந்தனை எண்ணெல்லாம் ஒன்றான்னா எண்ணம் வேறு, எண்ணம் எழும்பின்னு தான் இருக்கும். அப்போ சிந்திக்கிறது எங்கே போய் நிற்கணும்? சுயமாக நான் உட்காந்து நான் யார், அப்போ எனக்கு சொல்லித்தரணும் நான் யாருன்ட்டு. நான் யாருன்னு எனக்கு, நான் யாருன்னு நான் வீடியோலலாம் பேசுறது இல்லை, நிறைய சொல்கிறது இல்லை. ஆனால் கடவுள் யாருன்னு சொல்லித்தரேன். கடவுள் சூன்யம், கடவுள் வெற்ற வெளி, கடவுள் எங்குமா வியாபிச்சிருக்குதுன்னு கடவுளை சொல்லித்தரேன். கடவுள் சொல்கிறது காசு வாங்குறியான்றாங்க. எவ்வளோ தூரம் சிந்திச்சுக்கிறான் ஒருத்தன். என் வீடியோவை பார்த்துட்டு சதா சர்வகாலமும் சிந்திக்க வச்சுன்னு இருப்பாங்க. நீங்கள் என் வீடியோ பார்த்துலாம் சும்மா போயிட முடியாது. ரெண்டு ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லி வச்சுருப்போம், ஒரே யோசனையாக இருக்கும். நல்லா பேசுகிறாரு, திடீர்னு ரெண்டு வார்த்தையை சொல்லிடுறாரு, அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. இப்போ நல்லா பேசியிருந்தாரு, திரும்ப சொல்கிறார் போல, இதே இது வரைக்கும் சொல்லாமங்கிறாரு, சொல்கிறாரா இல்லையா? உன் சிந்தனையெல்லாம் இப்போ அங்கே இருக்கும். அடுத்த டெலிவரி டைலாக் என்னன்னா, நீயே 1008 வாட்டி சொல்லியிருப்ப, இதான் இதான் சொல்ல பாருங்க, இதான் இதான், நான் சொல்ல மாட்டேனே.
அப்போது சிந்திக்கிறதுன்றதே எப்படி தான் இருக்கும்? நீ படித்தது, நீ பார்த்தது, நீ கேட்டது, நீ போனது, நீ பழகுனது, இதுங்களா கூட மட்டும்தான் என்ன பண்ணோம் இருக்கும். அப்போ உனக்கு தகவல் தெரியணும். சிந்திக்கிறதுக்கு முன்னாடி உன்னை சிந்திக்கணும்னா என்ன தெரியணும். ஒரு நெட்டு போல்ட்டை டைட் பண்ணுறது கைட்டுறதுக்கு சிந்திச்சு பண்ண முடியும். ஆனால் யாரோ ஒருத்தர் முன்னாடி வந்து என்ன பண்ணி ஆகணும், அதை கைட்டியோ போட்டு போகணும். கை வச்சு டைட் போயிற ஒன்றுமே போட முடியல. ஒரு ஸ்பேனர் போட்டு உடனே இப்போ டெக்னிக்கலாக குவாலிஃபைட்லாம் எப்போ ஆகிறோம் நம்ம? ஒரு ஐடிஐயில் வச்சு என்ன சொல்கிறாங்க, த்ரெட்டில் கிளாக் வைஸ் இருக்குது, ஆன்டி கிளாக் வைஸ் இருக்குது, பெடல்லாம் சைக்கிள் பெடல்கள்லாம் போகும்போது ஆன்டி கிளாக் இதில் லெஃப்ட் ரைட் த்ரெட்டை மாற்றி போட்டிருப்பாங்க. அப்போ தான் சைக்கிள் மிதிக்கும் போது கைட்டுன்னு விழாது. அப்படி தானே? எல்லா த்ரெட்டும் ஒரே மாதிரி இருக்கும். அப்போது ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒரு முன்னோடி ஒரு விஷயம் இருக்கணும். கரெக்டாக? இப்போ சிவவாக்கியர் உன் குரு தானே, அவர் தானே உனக்கு முன்னாடி. மனிதன் போன பாதையை மறந்து போகலாமான்ட்டு சிவவாக்கியர் பாதையை நீயா ஏற்றுக்கின? கேள்வியா இல்லையா? நியாயமான கேள்வி கூட. அவர் ஒரு முள் வெட்டத்துக்கு கத்தி எடுத்து போனார். ரோடு சரியில்லைன்னா செருப்பு போட்டு போனார். இந்த ரோட்டில் தான் போனோமா இல்லை செருப்பு போட்டு போனோமா? எனக்கு சொல்லி கொடுத்தது என்னத்தை சொல்லி கொடுத்தாரு? பாதியில் நடக்கும்போது செருப்பு போட்டு போன்னு சொன்னார். இப்போ நான் சிந்திச்சு என்ன பண்ணா, செருப்பு அப்பப்போ கைட்டி இது என் குரு போட்டது. இப்போ நான் ஷூ கூட மாற்றிக்கலாமா இல்லையா? என்ன புரிஞ்சு இது மனிதன் போன பாதியை நான் இப்போ என் குரு மாதிரி நானும் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் அவுத்து போட்டு ஏதோ மணலில் போய் தூவி வச்சுன்னு யார்கிட்ட இது சமைச்சு கொடுக்குறவங்களுக்கு தான் இன்னும் பின்ன என்னங்க இது கையில் ஏதோ வச்சு சுற்றி தராமே சிவவாக்கியரே, எனக்கு அது யார் சமைச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் அவர் யாரோ ஒரு ஆப்போசிட் கூட கூட இருந்தாராம் என் குரு. இப்போ நான் ஆப்போசிட் தேடி போக முடியும்? போனால் மனிதன் போன பாதையில் போனதா அர்த்தமா என்ன? ஐயோ இந்த புரிஞ்சுக்கிறதும் இல்லை, ஆனால் கமெண்ட் எதிர்த்தில் கெட்டிக்காரங்களாக ஆயிடுறாங்கன்னா செய்யலாம். இப்போ சிந்திக்கிறதுனா எப்படி சிந்திக்கிறீங்க நீங்கள்? ஒருத்தர் எனக்கு பிடிக்கலன்னா நான் எப்படி தான் சிந்திப்பேன்? அவர் குற்றம் செய்வார்னே சிந்திப்பேன். ஒருத்தர் எனக்கு பிடிக்குதுன்னா எப்படி சிந்திப்பேன்? அவர் நல்லது தான் செய்கிறாருன்னு நான் சிந்திப்பேன். எனக்கு ஆவாதவன் ஆயிட்டேன்னா எப்படி சிந்திப்பேன்? எனக்கு ஆனதுன்னா எப்படி சிந்திப்பேன்? போதும்னு நினச்சிட்டா எப்படி சிந்திப்பேன்? போதாதுன்னு நினச்சிட்டா என்ன சிந்திப்பேன்? அப்போ எனக்கு புரிஞ்சிருக்கணும், நான் தகவல் பெற்றிருக்கணும், சரியானதும் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். கடவுள்னா என்ன, நான் யார், நான் பிறந்தா நான் செத்துருவேன், பிறந்ததுக்கும் சாவத்துக்கும் நடுவில் தான் வாழ்க்கை, இதில் நான் எப்படி வாழ்ந்துக்கலான்னு யார் முடிவு பண்ணா? நான் பெண்ணாக பிறந்துக்கிறேன், நான் ஆணாக பிறந்துக்கிறேன், நான் ஏழையாக பிறந்துக்கிறேன், நான் பணக்காரனாக பிறந்துக்கிறேன், நான் வசதியாக பிறந்துக்கிறேன், வசதி இல்லாமல் பிறந்துக்கிறேன், வாய்ப்போட பிறந்துக்கிறேன், வாய்ப்பு இல்லாமல் பிறந்துக்கிறேன், யாருக்கு தெரியும்? யாருக்கு சிந்திக்கணும்? இந்த தகவல் அறிவு பெறாமல் நீ என்ன ஆவ? வார வாரம் சத்சங்கமே இந்த தகவல் அறிவு தான். இதை சிரிப்பாக சொல்லவா, அமைதியாக சோகமாக சொல்லவா? எதுவுமே பேசாமே வாயாட்டு கூட போயிடலாம். அப்படி தானே? வாய்க்கு எச்ச தெரிகிற மாதிரி 4 பேர் பேசி ஆசீர்வாதம் பண்ணி கூட அமிச்சிடலாம்.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ சிந்திக்கிறதுனா எப்படி இருக்கும்? வெள்ளத்தனை இது மலர் நீட்டம் மாந்தர்த்தம். உள்ளத்தை உயர்வாவை சிறப்பாக வாழ வேண்டும். எப்படி நினைனு? சிறப்பாக வாழ வேண்டும், கொண்டாட்டமாக வாழ வேண்டும், மன நிறைவாக வாழ வேண்டும். யார் நினைனா? நீ தான் நினைக்கணும். இதில் எவன்னா எப்படின்னா வாழ்ந்து போய்க்கலாம். அவன் மனநிறைவு அவனுக்கு என்ன தான், பொண்டாட்டி விட்டு ஓடனா அவனுக்கு மனநிறைவாயிடுச்சு. இப்போ வந்து திரும்ப வந்துட்டான் பிரச்சனைக்கு. ஏன்னா பொண்டாட்டி விட்டு ஓடனோடனே நீ தான் மண்டையில் வச்சுங்கிற. இப்போ நான் சொன்னாலும் நீ எதை தான் சிந்திக்க போகிற? பொண்டாட்டி விட்டு ஓட்டேன். ஒருத்தன் சைவம் மட்டுமே சாப்பிட்டு வெண்டைக்காய் கத்திரிக்காய் மட்டுமே சாப்பிட்டு செத்து போயிருப்பான். யார் பிரச்சனை இது? அது அரபு நாட்டு பிரியாணி நான் சாப்பிட மாட்டேன்னு விட்டுருப்பான். நாங்கள் லோக்கல் கை அப்படின்ட்டு சுடக்கஞ்சி ஊறுகாய் மட்டுமே போதும், பழைய சோறு பச்சை மிளகாய். யார் விஷயம்? இப்போ சிந்திக்கிறவங்களாம் எப்படி சிந்திக்கிறான்? அவங்ககிட்ட குருக்கிட்ட போனால் அவன் வர இப்படியெல்லாம் இருக்கிறான்ட்டான். என்கிட்ட வந்தால் தான் நீ சுதந்திரமாக இருக்கலாம். நீ எங்கே போனாலும் என்ன தான் யூனிஃபார்ம் போட்டு தான் போகணும். நீ சில வார்த்தைகள்லாம் உனக்கு சொல்லி கொடுத்துருப்பான். அதுதாண்டி அவங்க இந்த வீடியோலாம் பார்த்து டென்ஷன் ஆயிடுறான், பூவெல்லாம் போடுறாங்க, அது இதே மாதிரி தான் பொழுதுன்ட்டு. கிடையாது. எல்லாருமா காலில் விழணும்னு சொல்கிற கட்டாயமா என்ன? கட்டாயமா இருந்தா எல்லாரும் கட்டாயம் காலில் விழணுன்றது சொன்னால் கட்டாயமான விஷயமா கிடையாது, கிடையவே கிடையாது. புரிஞ்சுக்கிறது இல்லை. வெளியேந்து பார்த்தா அப்போ அவன் எப்படி சிந்திப்பான்? எனக்கு எதையுமே நான் பார்க்கலன்னா நான் எப்படி சிந்திச்சிக்கலாம்? அதை தான் அவங்க பேரை போய் மலை மேலே உட்காந்துன்னு என்ன பேராக இருக்குமோ அப்படின்னு சிந்திச்சுன்னு இருக்குது. கடவுள் எப்படி இருக்குமோ சிந்திச்சிருந்தா தெரிஞ்சுப்பியா? எவ்வளோ நாள் சிந்திச்சா தெரிஞ்சுப்பேன் கடவுள் எப்படி இருக்குதுன்ட்டு நீ சிந்திக்கிற. ஆல்மா கருப்பாக தான் இருக்குது, வெள்ளையாக தான் இருக்குது, இல்லை குயிலாக தான் இருக்குது, மயிலாக இருக்குது, அவன் வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். அது அம்பலத்தில் ஆடுது, அம்பலத்தை ஆப்பு குச்சி அசுக்குன்னா அசுங்குமோ என்ன சொன்னா என்ன அவன் உண்மைதான் சொல்லியிருப்பான். நீ சிந்திச்சா என்ன புரிஞ்சுப்ப? அப்போது சிந்திக்கும் போது தான் ஆபத்து ஏற்படுது. அப்போது சிந்திக்கிறவன் யாருன்னு பார்த்து அப்போ தான். அப்போ கூட்டம்லாம் எப்படி சிந்திக்குது? ஒரு ஒரு கூட்டமாக நான் ஒரு கூட்டம், நான் இப்படி வளர்க்கப்பட்டுவேன், என்னை அசிங்கப்படுத்துறான் அவன், அப்படி தானே சிந்திக்குதே. அவனுடைய சிந்தனை சரியா? என்ன யோசிக்கல. ஒரு மனிதன் மனிதனுக்காக பேசுகிறான், ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்காக பேசுகிறான். ஒரு மனிதன் அவனுக்கு புரிஞ்சதை மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு பேசுகிறான், அவ்வளோதான். இப்போ உனக்கு புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் வரலாமா? இந்த வீடியோவை பார்க்கலாமா? பார்க்காத. நீ என்ன தான் பொறுப்பு துருப்பு போட்டால் கூட சரி, நாங்கள் பெரிய பொறுப்பு வருவோன்றான். என்ன செய்ய போகிற? இல்லை இப்போ கூட என்னென்ன பண்ணிடுறானோ தெரியாது. புரியுது? ஆன்லைனில் யாருன்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து கமாண்டுங்களை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஐயாவுக்கு எவ்வளோ பெரிய மாலையெல்லாம் சுட்டுறானுங்கன்னு நினச்சிருப்பீங்க. கரெக்ட் தானே? அப்போது புகழ்ந்தால் என் மனம் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, நான் ஒரு காலக்கணிதன். அப்போ சில விஷயங்கள் எனக்கு தேவை, அதனால அவன் சொன்னதை அப்படியே போய் அப்படியே என்ன பண்ண முடியாது. மலை ஏறும்போது கொம்பு தேவை, தண்ணியில் போகும்போது போட்டு அல்லது படகு என்ன எனக்கு தேவை. அப்படி தானே எல்லாத்துலேயும். எப்போனாலும் நதி வரும்ட்டு போட்டை தூக்கி சுற்றி நிற்ப.
சுற்றலாமா? அப்போ யார் பாதையும் உனக்கு தேவையில்லை. நான் எப்படி நடக்கணும்னு நான் கற்றுக்கணும். நடக்க தான் நான் கற்றுருவேன், பாதையை கற்றுற மாட்டேன். இந்த அரண்டை இந்த பெரிய வனத்தில், இந்த பெரிய உலகத்தில் நீ எப்படி வாழலாம்? உனக்கு சர்வ சுதந்திரம் இருக்குது. கோட் ஷூட் போட்டுன்னு வாழலாம், வேஷ்டி சட்டை கட்டின்னு வாழலாம், பேண்ட் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டுன்னு வாழலாம், மீசை எடுத்துகிட்டு வாழலாம், மீசை வச்சுன்னு வாழலாம், மை வச்சுக்கலாம், மை வைக்காமல் இருக்கலாம், சுடிதார் போட்டுக்கலாம், புடவை கட்டிக்கலாம். எவ்வளோ ஆப்ஷன் இருக்குதே, எவ்வளோ அக்கடான்னு நீங்கள் உடை போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். மிடி சுடிதார் போட்டுக்கலாம். இது நாகரிகமான உடை, இது நாகரிகமற்ற உடை, இது சரியான உடை, இது சரியற்ற உடையெல்லாம் யார் பிரச்சனை? இது உங்களுக்கு சரி உங்களுக்கு தப்பு தான் ஒன்று இருக்குது. பொதுவாக ஒரு சரி எப்பவுமே இல்லவே இல்லை. பொதுவான சரியை நீங்கள் தேடாதீங்க, அப்படி கிடையாது. இலக்கணங்களை வச்சிங்கலாம் வாழவே முடியாது. சைக்கிள் ஓட்ட தெரியும்னா என்ன அர்த்தம்? மேடு வரும்போது அழுத்தி மிதிக்கணும், பள்ளத்து வரும்போது கவனிக்கணுன்றது அர்த்தமா என்ன? பள்ளத்து வரும்போது கூட நீங்கள் மிதிக்கவும் செய்யலாம், இன்னும் கொஞ்சம் வேகமாக போகிறதுக்கு. மேடு இருக்கும்போது இறங்கி தள்ளின்னு கூட போயிடலாம். வயசானா தள்ளின்னு போவீங்க, வாலிமா இருக்கும்போதே மிதிப்பீங்க. இப்போ சைக்கிளில் மேடாக இருந்தாலும் மிதிக்கணும், அழுத்தினா அவர்த்த புரியுதா? என் குரு என்ன பண்ணார், சைக்கிளை இந்த மேட்டில் மிச்சு தான் இருந்தார், நல்லா தான் பண்ணுவேன் நான். நியாயமா? புரியுதா? அப்போது ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தா கூட நீ எப்படி சிந்திக்க போகிற? உனக்கு உள்ள என்ன இருக்குதோ அதை வச்சு தான். உள்ளே ஒரு குரங்கு வச்சுன்னுக்கிற மனம்னு ஒன்று இருக்குது, அது எண்ணங்களை எழுப்புது. அந்த எண்ணங்களை எப்படி நீ ஆற்றுப்படுத்துறியோ அதுதான் சிந்தனை. அப்போ சிந்தனை செய். இந்த பாட்டே நீங்கள் இப்படி பண்ணலாம். சிவகாமி மகனை, சிவகாமின்னா யாருன்னு கேட்கணும் முதல்ல. தெரியுமா உங்களுக்கு சிவகாமின்னா? சிவனை பார்த்து காமுறவளுக்கு பேர் சிவகாமி. சிவனை பார்த்து காமுற்றவோ பெத்த பிள்ளைக்கு பேர் சண்முகன். சண்முகன்னா யாருன்னா ஆறுமுகம் கொண்டவன். ஆறுமுகம்னாக்கா இந்து மதத்தில் 6 கிளை இருக்குது. அப்போ ஆறையும் சிந்திக்கிறவனுக்கு தான் இங்கே என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க. இவ்வளோ தூரம் சிந்திக்க வேண்டிய விஷயத்தை இப்போ நீ ஷார்ட்கட் வச்சு என் புள்ள மாதிரி சிந்திச்சு, அப்போ முருகர் ரெண்டு பொண்டாட்டி என் புள்ள பற்றிலாம் என்ன பண்ண முடியும் நான்? என்னடா இருந்தாலும் இவ்வளோ அழகாக ஒரு விஷயத்தை இவ்வளோ தூரம் விளக்கமாக பேசுகிறானேன்னு நன்றி சொல்லியும் ஒருத்தன் போட்டு போகிறான்னா, நாரிப்பாட போகிற போய்க்கல பொண்டாட்டி விட்டு போனவனையும் சுட்டு போட்டானே பொட்டன்ட்டானேன்னு வருத்தப்படுறவனுங்கிறான். என்ன செய்யலாம்? நாகரிகமாக பேசணும் தானே. அப்போது நாரிப்பாடன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. நான் என்ன பண்ணுறேன்? இல்லை, எல்லாத்துக்கும் பீப் போட்டால் ஒரு பீப் சத்தம் தான் கேட்டுன்னு இருக்கும். புரிஞ்சிச்சா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.